இந்த பணியில் உடலாலும் பொருளாலும் உதவி செய்ய முன் வருவோர் தொடர்பு கொள்ளவும். 9488622388.
அஸ்ஸலாமு அலைக்கும். நூர்ஜஹான் மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக வந்து இந்த மாசத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய், பெரிய தேங்காய், இஞ்சி, தக்காளி, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், 200 ரூபா மதிப்புள்ள பொருள் பயனாளிகளுக்கு கொடுத்துருக்குங்க. இன்ஷால்லா அந்த யாரெல்லாம் இந்த பொருள் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் பரக்கத்தையும் செய்யக்கூடிய தொழிலை கொடுத்து மென்மேலும் மென்மேலும் இந்த சேவைகள் வந்து அதிகமாக கூட பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வாயாக.
آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة في الأهل والمال والأولاد والأحباب. يا الله கிருபையுள்ள ரஹ்மானே, எங்க பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். உற்றார் உறவினர்களின் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்கள் மஹல்லாவாசிகளின் பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சேவையை நீ பொருந்திக்க யா அல்லாஹ். உனக்காக வேண்டி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். என்னோட வியாபாரங்கள்ல பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ். அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய பரக்கத்தை உன்னுடைய வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். இஹ்லாஸான முறையில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். இது போன்று இன்னும் அதிக அதிகமாக உனக்காக செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். இல்லாதவர்களுக்கு அதிக அதிகமாக உதவக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மஹல்லாவிலே யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை தரத்தை நீ உயர்த்தி தருவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு மென்மேலும் வாழ்க்கையில பரக்கச் செய்வாயாக யா அல்லாஹ். இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டால் கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானா சிகாரா. ஸல்லி அலன் நபி சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த பணியில் உடலாலும் பொருளாலும் உதவி செய்ய முன் வருவோர் தொடர்பு கொள்ளவும். MSK Abdullah, திட்ட இயக்குனர், பிரஷ் காய்கறிகள், LSJM பெரிய பள்ளிவாசல் சேவை குழு, திருப்பூர் 9488622388.